வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று காலை நேரத்தில் சரிந்தது மட்டும் இல்லாமல் தங்கத்தோட விலையும் மேற்கொண்டு சரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்க விலை கடந்த பத்து நாட்களில் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா மிக மோசமான சரிவை தொடர்ச்சியாக பெற்றுட்டு இருக்கு. இந்த வரலாற்றில் மோசமான சரிவுக்கான காரணம் என்னங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி அறுபத்தொன்பது ரூபாய் தொண்ணூறு பைசாவும் ஒரு கிலோ ஒரு லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயாக காணப்படுது. யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் கடந்த பத்தே நாட்களில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலை இன்றோட சேர்த்து முப்பத்தி மூன்றாயிரத்தி நூறு ரூபாய் கிலோவுக்கு சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்தவரை நம்மளுக்கு ஆறாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக பதினாறாயிரம் பதினேழாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்குது. உலக சந்தையில் தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக சரிஞ்சிட்டு இருக்க வேலை அமெரிக்க டாலரின் மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக சரிவில் நீடிக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாகவும் ஆதரவளிக்கும் விதமாக இருக்க வெள்ளை இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்து ஐநூத்தி நாற்பத்தி நான்காவும், அரை பவுன் ஐம்பதாயிரத்து நூத்தி எழுபத்தி ஆறாம், சவரன் விலை ஒரு லட்சத்து முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்துல காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இந்த இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையானது கடந்த பத்து நாட்கள்ல ஏற்றங்கள் அனைத்தும் போகவே சவரனுக்கு ஆறாயிரத்தி நூத்தி பன்னெண்டு ரூபாய் அப்படிங்கிற சரிவுல காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எட்டு கிராம் ஒரு லட்சத்து ஆயிரம்ல இருந்து குறைந்தபட்சமா தொண்ணூத்தி நான்காயிரம் தொண்ணூத்தி ஐந்தாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க சூழல்ல இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையானது ஒரு கிராம் பதினோராயிரத்து நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் அப்படிங்கிற சரிவுல காணப்படுற விலை சவரன் விலை தொண்ணூத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ரெண்டு ரூபாவா இருக்கு. அரை பவுன் நாற்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டா காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல தொடர்ந்து மிக கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சவரனோட விலை நம்மளுக்கு கடந்த இரண்டு வாரங்கள் அதாவது பத்து நாட்களில் ஐயாயிரத்து அறுநூத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற சரிவுல காணப்படுற விலை இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக எண்பத்தி ஐந்தாயிரம் வரை இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.